ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்டதான வேத பகுதி மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். யூதா ஜனங்கள் துரோகம் பண்ணினார்கள், இஸ்ரவேலிலும் எருசலேமிலும் அருவருப்பான காரியம் செய்யப்பட்டது. கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை யூதா ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கி அந்நிய தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே நாம் ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை யூதா ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் நம்முடைய தேவன் பரிசுத்தத்தை விரும்புகிற கர்த்தர். வேதம் நமக்கு இப்படி சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் எப்படி நாம் வாசிக்கிறோம், நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அவருடைய விருப்பமே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கென்றே அழைத்திருக்கிறார். ஆனா இங்கே யூதா ஜனங்கள் கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை அவர்கள் பரிசுத்த குலைச்சல் ஆக்கினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எதனாலே அப்படின்னு சொன்னா, அந்நிய தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினதினாலே பரிசுத்த குலைச்சல் ஆக்கினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணினான். அப்படியானால் இங்கே யூதா ஜனங்களுக்குள்ளே காணப்பட்ட ஒரு காரியம் என்ன? அந்நியர் தேவதையின் குமாரத்திகளை விவாகம் பண்ணினது மாத்திரம் அல்ல, விபச்சார பாவமும் இந்த யூதா ஜனங்களுக்குள்ளே காணப்பட்டிருக்கிறது. தந்தன் ஜனத்தோட தான், தந்தன் கோத்திரத்திலே தான் விவாகம் பண்ண வேண்டும், அப்பதான் சுதந்திரம் மற்ற கோத்திரத்துக்கு போகாது என்று சொல்லி கர்த்தராலே மோசே அங்கே கட்டளையிட்டு போயிருக்கிறார். அதுவும் அல்லாமல் யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே 34ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்களை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, நான் உங்களுக்கு கொடுக்கிற அந்த தேசத்துல நீங்க குடியிருக்க போகும் பொழுது அந்த தேசத்தின் ஜனங்களோடே நீங்க கலக்க வேண்டாம், அவர்களுடைய பெண்களை உங்களுக்கு கொள்ளாமலும் உங்கள் குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுக்காமலும் நீங்க இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய குமாரத்திகளை உங்கள் குமாரருக்கு கொள்ளும் பொழுது அவர்கள் உங்கள் இருதயத்தை வழுவி போக பண்ணுவார்கள், உங்களை சோரம் போக செய்வார்கள் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். இது கர்த்தர் முதலாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த காரியம். கடைசியாக சொல்லும் பொழுதும் கூட அந்தந்த கோத்திரத்துக்குள்ளதான் திருமணம் பண்ணணும். தன் ஜனத்துக்குள்ளே திருமணம் பண்ணினாலும் தன் தன் கோத்திரத்துக்குள்ளே திருமணம் பண்ணணும். அப்பதான் சுதந்திரம் மற்ற கோத்திரத்துக்கு போகாது என்பது கடைசியாய் கர்த்தரால் கொடுக்கப்பட்டதான ஒரு கட்டளை. இப்படிப்பட்டதான ஒரு காரியம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே, யூதா ஜனங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது இவர்கள் தேவன் சொன்னதான அந்த கட்டளையை அவர்கள் மீறி நடக்கிறார்கள். இதனாலே கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம் அங்கே பரிசுத்த குலைச்சலாக்கப்படுகிறது. 12ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், இப்படி அவங்க செஞ்சதுனால அவர்கள் காவல் காக்கிறவனாயும் உத்தரவு கொடுக்கிறவனாயினும் சேனைகளின் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிறவனாயினும் அவனை யாக்கோபின் கூடாரங்கள் இராதபடிக்கு கர்த்தர் சங்கரிப்பார் என்று சொல்லி நம்ம அங்கே வாசிக்கிறோம். நீங்க எஸ்ரா நெகேமியா புஸ்தகத்துல நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா கடைசி அதிகாரங்களில வாசிக்கும் பொழுது எஸ்ராவும் நெகேமியாவும் தங்களுடைய நாட்களிலே எருசலேமின் அலங்கத்தை ஆகிலும் எருசலேம் தேவாலயத்தை ஆகிலும் கட்டும் பொழுது அங்கு ஒரு சில ஜனங்கள், அந்நிய ஜனங்கள் அங்கே இருக்கிறதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதுவும் ஆசாரிய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் அந்நிய ஜாதியான பெண்களை விவாகம் பண்ணினதை அறிந்ததான நெகேமியா என்ன செய்யறார் தெரியுங்களா? அவங்கள பிடிச்சு அவங்க தாடி மயிரை பீத்து அவர்களை அடித்து அவர்களிலிருந்து விலக்கி போட்டார் என்று சொல்லி நெகேமியாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். அப்படியானால் ஒரு சாதாரண மனுஷனுக்கு, கர்த்தரை உண்மையாய் பின்பற்றுகிற ஒரு மனுஷனுக்கே இந்த காரியம் அருவருப்பாய் தோன்றுமே ஆனால் தேவனுக்கு, அதுவும் பரிசுத்தத்தை விரும்புகிற நம்முடைய தெய்வத்துக்கு இந்த காரியம் எப்படிப்பட்டதா இருக்கும்? தேவனுடைய பார்வையிலே அது அருவருப்பானது. அங்கே எஸ்ராவும் தன்னுடைய புஸ்தகத்திலே எழுதும்போது சொல்லுகிறார், அந்நிய குமாரத்திகளை விவாகம் பண்ணினவர்கள் அவர்களை விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கே நெகேமியாவும் அப்படித்தான் சொல்லுகிறார், யாரெல்லாம் அந்நிய குமாரத்திகளை விவாகம் பண்ணினீர்களோ அவர்களெல்லாம் அவர்களை விட்டு விலகுங்கள். நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா இஸ்ரவேல் அங்கே தேவ ஜனங்கள் அவர்கள் எல்லாரும் விட்டு விலகி கர்த்தரிடத்துல பாவ அறிக்கை ஜெபம் செய்தார்கள், அங்கே அவர்கள் பலி செலுத்தினார்கள் என்றெல்லாம் நாம் அங்கே வாசிக்கிறோம். நீங்க மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல வாசிப்பீங்கன்னா கர்த்தருடைய ஒரு அங்கலாய்ப்பை நம்ம அங்க கேட்கலாம். அவர் ஒருவரை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? பக்தியுள்ள சந்ததியை உருவாக்கும்படி, பரிசுத்தமான சந்ததியை உருவாக்கும்படி தானே, பின்ன ஏன் நீங்க இப்படி நடந்துகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அங்கலாய்ப்பான கொஸ்டின் மார்க்கை நம்ம அங்க பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய பரிசுத்தம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம் நம்மள காணப்படுகிறதா? இல்ல நான் அந்நிய நுகத்துல பிணைக்கப்படலைங்க, ஆனாலும் தேவன் சிநேகிக்கிற பரிசுத்தம் எனக்குள்ள காணப்படல, தேவன் விரும்பாத அசூசியான விபச்சார வேசித்தனம் எனக்குள்ள இருக்குது, சகோதரனுக்கு துரோகம் பண்ணுகிற அனுபவம் எனக்குள்ள இருக்குதுன்னு சொல்லுவீங்கன்னா இன்னைக்கு அந்த காரியத்தை விட்டு விலகுங்கள். தேவனுக்கு விரோதமான அந்த பகையிலிருந்து, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை, அதிலிருந்து நீங்க விலகுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பிரியப்படுவார். பரிசுத்தத்துக்கென்று அர்ப்பணிங்கள், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனை அறிந்த தேவ பிள்ளை, தேவனோடு உடன்படிக்கை பண்ணின ஒரு தேவ பிள்ளை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா உங்களுடைய திருமண காரியத்திலே அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்திலே 14-18 வசனங்களை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது, பேலியாளுக்கும் தேவனுக்கும் இசைவேது என்றெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் அவர்களிலிருந்து புறப்பட்டு போய் அசுத்தமானதை தொடாதிருப்பீர்களாக என்று பவுல் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கும் மற்றவர்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். யாரோ எப்படியோ இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாமளும் அப்படியே வாழ வேண்டும் என்ற அர்த்தமல்ல பிரியமானவர்களே. நாம் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம். அந்த தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நெகேமியா தன்னுடைய அந்த 13ஆம் அதிகாரத்திலே எழுதும்போது அவர் எழுதுகிறார், சாலமோன் தேவனுக்கு சிநேகிதனாகத்தான் இருந்தான். அந்நிய தேவதையின் பிள்ளைகளை அவன் விவாகம் பண்ணினதுனால அவன் தேவனை விட்டு விலகி போனான். இது உங்களுக்கு தெரியாதா என்றெல்லாம் அங்கே அவர் கேள்வி கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, சாலமோனை கர்த்தர் 2 முறை தரிசனத்திலே எச்சரித்தும் கூட அவன் தேவன் பக்கம் திரும்ப மனதில்லாமல் போனான். இதனாலே தன்னுடைய இருதயத்தை காத்து கொள்ள முடியாமற் போய்விட்டது. விசுவாச பட்டியலிலே சாலமோனின் பெயரை நாம் பார்க்க முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம் நமக்குள்ளே காணப்படட்டும். அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படாதபடிக்கு ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மேல பிரியமாய் இருப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் சிநேகிக்கிற பரிசுத்தம் எங்கள்ல காணப்படட்டும். யூதா ஜனங்களைப் போல நாங்கள் பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு, உங்க நாமம் எங்களை கொண்டு தூசிக்கப்படாதபடிக்கு எங்களை உங்க நாமம் மகிமைப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உங்க கிருபையினால எங்களை ரட்சித்திருக்கீங்க. உம்மோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறோம். நாங்க அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படுகிறவர்களை அல்ல ஆண்டவரே. உம்மோடு உடன்படிக்கை பண்ணப்பட்ட நாங்கள் ஆண்டவரே, நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களை கொண்டவர்களாய் நாங்கள் ஆண்டவரே எங்களை காத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கென்று அழைத்த அந்த தேவனுடைய ஆண்டவரே கரத்திலே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க பரிசுத்தரப்பா, அதனால எங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருக்க கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கு கிருபை தருவீராக. இந்த சத்தத்தை கேட்கிற யாராய் இருந்தாலும் சரி, பரிசுத்த குலைச்சல் ஆக்க நினைக்கிற எந்த கிரியைகளும் அவங்க வாழ்க்கையில வராதபடி கர்த்தர் நீங்க காத்து கொள்ளுவீராக. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.